ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவில் நடந்து முடிஞ்ச ரேணுகா பரமேஸ்வரி அம்மனோட கும்பாபிஷேக திருவிழாவை நான் பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டிருந்தேன். ஸோ இதுதாங்க அந்த பார்ட் 2 வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த பார்ட் 2வில் நான் ரேணுகா பரமேஸ்வரி அம்மனோட வரலாறு தாங்க சொல்ல போகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் ஒரு அழகான குடும்பத்துடன் வசித்து வந்தாங்க. அவர்களுக்கு 4 மகன்கள் இருந்தாங்க. ஒரு நாள் ரேணுகா பரமேஸ்வரியின் கணவர் பெரும் தவம் மேற்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ரேணுகா பரமேஸ்வரி பூஜைக்கு தேவையான மலர்களையும் நீரையும் எடுத்து வர ஆற்றங்கரைக்கு சென்றாள். அப்போது ஆற்றங்கரையில் தனது மண் குடத்தில் தண்ணீர் பிடிக்கும் பொழுது வானத்தில் சென்ற ஒரு கந்தர்வனின் நீரில் பார்த்ததும் அவள் மிகவும் ரசித்து உருகினாள். அந்த நேரத்தில் தன் கையில் இருந்த மண்குடம் கரைந்தது. அதை கண்டு பெரும் தவத்தில் இருந்த முனிவர் மிகவும் கோபம் கொண்டு தன் 4 மகன்களையும் அழைத்து, உன் தாயின் தலைவேறு சிரம் வேறு வெட்டி கொண்டு வா என கட்டளையிட்டார். அதை மறுத்த 3 மூத்த மகன்களும் தன் இளைய மகனை அழைத்து, பரசுராமா, நீ சென்று உன் தாயின் தலைவேறு சிரம் வேறு வெட்டி கொண்டு வா என கட்டளையிட்டார். அதை கேட்டதும் ஒரு நிமிடம் பரசுராமன் நிலை குலைந்து போனார். ஆனால் தன் தந்தையின் பேச்சை மறுக்காமல் தன் தாயின் தலைவேறு சிரம் வேறு துண்டிக்க துணிந்து சென்றான் பரசுராமன். பரசுராமனோ தன் தாயின் தலையை துண்டித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினான். அப்போது தன் தந்தையிடம் 2 வரம் கேட்டான். தந்தையே, முதல் வரம் என் தாயின் காலடியில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவது வரம் என் தாயை மறுபடியும் பழைய நிலைமைக்கு நான் மாற்ற வேண்டும் என முனிவரிடம் வரம் கேட்டான். அப்போது மறுக்க முடியாத முனிவர், நான் உனக்கு ஒரு தீர்த்தம் தருகிறேன். இந்த தீர்த்தத்தை உன் தாயின் தலை மீது தெளித்தால் உன் தாயின் பழைய நிலைமைக்கு வந்து விடுவாள் என சொல்ல, விரைந்து சென்ற பரசுராமனோ தவறுதலாக மாறி கிடந்த இன்னொரு பெண்ணின் உடலில் தன் தாயின் தலையை எடுத்து சென்று கோர்த்துவிட்டு தன் தீர்த்தத்தை தெளித்து விட்டான். அப்போதுதான் பரசுராமன் தன் தாய் பழைய நிலைமைக்கு மாறவில்லை, வேறொரு உடலுடன் சேர்த்து விட்டோம் என மிகவும் வருந்தினான். ஸோ இதனால தாங்க ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போகிறப்ப பாருங்கள், ரேணுகா பரமேஸ்வரி அம்மனுக்கு கீழே வந்து தலை மட்டும் தனியாக இருக்கும். ஸோ இதுதாங்க அந்த வரலாறு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.